சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா இன்று உன் முன்னால் கொண்டு வந்து தந்திருக்கின்ற ஒரு செய்தி புதுமையான செய்திதான். இருந்தாலும் இப்படியும் கூட ஒரு விஷயம் நடக்கிறது என்பதனை நீ இதுவரையிலும் தெரிந்திருக்கவில்லை. அதை உனக்கு நான் இப்பொழுது சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என்றோ ஒருவரோடு நீ ஒரு விழாவில் கலந்து கொண்ட ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டாய். இன்று அது பேசும் பொருளாக மாறி இருக்கின்றது. உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு இவர்கள் செய்கின்ற விஷயம்தான் எனக்கு கொஞ்சம் மன அழுத்தத்தை கொடுத்தது. தெய்வத்திற்கே மன அழுத்தத்தை கொடுக்கும்படி ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இது என்ன விஷயம் என்று நான் உனக்கு சொல்லிவிட வேண்டும். உன் அப்பா உன் முன்னால் நின்று உன்னோடு ஒரு விஷயத்தை பேசும்பொழுது இந்த விஷயங்கள் எல்லாமே இதுவரையிலும் உனக்கு புரியாத விஷயங்களாக கூட இருந்திருக்கலாம். இப்பொழுதாவது இதை நீ உணர்ந்துவிட என் முன்னால் வந்து நிற்க வேண்டும். உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களிலிருந்து நீ உனக்கான சரியான புரிதல்களை கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் நான் இங்கு நீ விரும்புகின்ற எல்லாவற்றையும் உனக்கு சொல்லித் தரும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன்னை சுற்றி நடக்கிறது என்பதனை நான் உனக்கு சொல்லாமல் போய்விடுவேனா? நான் என்ன என் குழந்தை, அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியானவற்றை தர வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தாலும் எல்லோரையும் பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். ஒரு விழாவில் ஒன்று உன் வீட்டு, அதாவது உன் வீட்டு விழாவில் அவர்கள் கலந்து கொண்டதாக இருக்கலாம், அல்லது அவர்கள் வீட்டு விழாவில் நீ கலந்து கொண்டதாக இருக்கலாம். திருமணம், சடங்கு, பெயர் சூட்டுதல் அல்லது பிறந்த நாள் என்று இப்படி ஏதோ ஒரு விழாவில் நீ கலந்து கொண்டது. அப்படி நீ கலந்து கொண்டு அங்கு எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம் இப்பொழுது அவர்களிடத்தில் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இப்பொழுது அதை என்னவாக வைத்திருக்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் ஒரு சொல்லை சொல்கிறேன் என்றால் அந்த சொல்லுக்குள் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அந்த சொல்லுக்குள் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்னவென்று சர்வ நிச்சயமாக உனக்கு உணரவும் வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று உன் அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு நடத்திட வேண்டிய இந்த விஷயம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் வெற்றியாகவே உனக்கு இருக்கும். ஏன் தெரியுமா? ஒருவரை பற்றி உணர்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நேரம். உன்னோடு எவ்வளவுதான் இவர்கள் சிரித்து பேசினாலும் உன்னை பற்றி இவர்கள் என்னவாக யோசிக்கிறார்கள், உன்னை பற்றி இவர்கள் என்னென்ன சிந்திக்கிறார்கள் என்பதனையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் நீ இதையெல்லாம் விட்டுவிடக்கூடாது.
உன்னோடு மிகப்பெரிய நட்பில் இருந்த ஒருவர், உன்னோடு இவர்களுக்குள் இருந்த பழக்கங்கள் ஏராளம். இவர்கள் எப்பொழுதுமே ஏதோ ஒரு வகையில் உன்னோடு உறவு என்ற ஒரு பேச்சை தாண்டி, சொந்த பந்தம் என்ற ஒரு பேச்சை தாண்டி இவர்களுடத்தில் நட்புணர்வை வளர்த்து கொண்டவர்கள். நட்பாக உன்னோடு பழகி இருந்தவர்கள். நீயோ உன் வீட்டு விழாவிற்கும் சரி, அவர்கள் வீட்டு விசேஷத்திற்கும் சரி, நட்பு என்ற ஒன்றை காரணத்திற்காக மட்டும்தான் அங்கு சென்றாயே தவிர வேறு எந்த விஷயம் கிடையாது. நட்பு என்ற ஒரு வார்த்தை தான் இதையெல்லாம் அவர்களோடு உணர்ந்திருக்கின்றது. அந்த உறவை வளர்த்ததே தவிர வேறு எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது இந்த நேரம் உனக்கு நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இவர்களுடைய சிந்தனைகளை பொறுத்துதான் இப்பொழுது உன்னிடத்தில் நான் வந்திருப்பதை குறிக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன்னோடு இவர்கள் பழகிய விதமும் உன்னோடு இவர்கள் பேசிய அந்த விஷயங்களுமே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகுதியான அளவில் பல நேரங்களில் உனக்கு ஆறுதலை கொடுத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் மட்டும் இவர்கள் இல்லை என்றால் நாம் என்னவாக இருப்போமோ என்று நீ யோசித்திருக்கிறாய். அதுபோலத்தான் அவர்களும் எத்தனையோ விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் வாழ்க்கையிலும் சரி, இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் மிகப்பெரிய ஆறுதலாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். எந்த நிலையிலும் இவர்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்து உனக்கு அவர்களுக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிணைப்பை இந்த நட்பாகத்தான் இருந்தது. ஒருவர் கஷ்டப்படும் பொழுது இன்னொருவர் ஆறுதலை கொடுத்து கொண்டிருந்ததுதான் அவர்களுக்கான மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்த. ஆனால் இது எல்லாம் நீங்கும்படி, இவை எல்லாமும் விலகும்படி உன்னுடைய விஷயம் நடந்திருக்கிறது. ஆனால் அது என்னவென்று நீ அறியவில்லை, அதை என்னவென்று நீ புரிந்திருக்கவில்லை. எப்படியெல்லாம் கூட நடக்குமா, இவர்கள் இப்படியெல்லாம் கூட நடந்து கொள்வார்களா, இவர்கள் இது போன்ற காரியங்களை கூட செய்வார்களா என்று நிச்சயமாக நீ அறிந்திருக்கவில்லை. ஆனால் அவர்களுடைய வெறுப்பு, அதாவது இப்பொழுது உனக்கு அவர்களுக்கும் இடையில் மனக்கசப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது நட்பாக பழகியவர்கள் குடும்பத்தினால் பிரச்சனைகள் வரும்பொழுது அவர்கள் உன்னிடத்தில் நட்பாக பேசவில்லை. அவர்கள் குடும்பத்தில் ஒருவராகத்தான் உடன் பேசினால் அவர்கள் குடும்பத்தில் ஒருவராகத்தான் உன்னிடத்தில் நடந்து கொண்டார்கள். எப்பொழுதுமே எந்த நேரம் என்றாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கு எதை கொடுக்க இருந்தாலும் அதனை சரியாக தெய்வம் கொடுக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக கொடுக்கும். அதைத்தான் இப்பொழுது இவர்களை பற்றி இவர்கள் யார் என்ற ஒரு புரிதலை உனக்கு கொடுத்திருக்கிறது. இவர்கள் யார் என்று உனக்கு சரியாக சொல்லி இருக்கின்றது. எப்படியெல்லாமோ நடந்து வர வேண்டிய விஷயங்கள் இந்த நட்பு காலம் முழுமைக்கும் உனக்கு தொடரும் என்று நினைத்திருந்த ஒரு விஷயம் இந்த நட்பு வாழ்க்கை முழுமையிலும் உன்னோடு உடன் வரும் என்று நினைத்திருந்த விஷயங்கள். ஆனால் இந்த நட்பானது இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பது மிகப்பெரிய தவறு. அவர்கள் நினைத்தால் இந்த நட்பை தொடர்வது, அவர்கள் நினைத்தால் இந்த நட்பை கைவிடுவது மிகப்பெரிய தவறல்லவா? நம் மீது ஒருவர் கொண்ட நம்பிக்கை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு பாதகத்தை உருவாக்கக்கூடாது. நம் மீது நம்பிக்கை வைத்தவர்களுக்கு நாம் எப்பொழுதுமே நம்பிக்கை கொண்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ எப்பொழுதுமே என்னவென்று முழுமையாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்காக எந்த இடத்திலும் நான் வருவேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். இத்தனை காலமும் என் குழந்தை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இத்தனை காலமும் என் குழந்தை நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் போதும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உன்னோடு இந்த அப்பா நான் இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்களில் எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு எடுத்துச் சொல்லிட நான் வருகின்றேன் அல்லவா? இவர்களிடம் இருந்த புகைப்படம் அவர்களுடைய கைபேசியில் இருக்கின்றது. அவர்கள் கைபேசியில் இருக்கின்ற இந்த புகைப்படத்தை அவர்கள் சில நாட்களாக பார்க்கவில்லை. ஆனால் எப்பொழுது உன்னோடு வெறுப்பு வந்ததோ அப்பொழுது அவர்கள் செய்தது என்ன தெரியுமா? இதை அவர்கள் மட்டும் செய்யவில்லை, நீயும் தான் செய்கிறாய். அதனால் தான் இன்று உன் அப்பா இதனை உன்னிடமே சொல்ல வந்திருக்கின்றேன். ஒருவரை பிடிக்கவில்லை என்றது அவரின் புகைப்படத்தை அழிப்பது, அதை பார்க்க விருப்பம் இல்லாமல் அதை கிழிப்பது, இது போன்றதெல்லாம் செய்கின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில் எந்த இடத்திலும் நடக்கக்கூடாது என்று தான் உன் அப்பாவிடன் உன்னுடைய விருப்பம். ஏன் தெரியுமா? மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு இவைகள் எல்லாமே நிரந்தரம் கிடையாது. நீ நன்றாக யோசித்து பாரேன். ஒருவரோடு பலமாக சண்டையிட்டு இருப்பாய், தெருவில் நின்று கத்தியிருப்பாய், பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் சந்தித்திருப்பாய், மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் நீ என் குழந்தை நீ சந்தித்து இந்த வாழ்க்கையில் அவர்களோடு இனிமேல் நீ பேசவே கூடாது. அவர்களும் வார்த்தையை விட்டிருப்பார்கள், நீயும் வார்த்தையை விட்டிருப்பாய். இப்படி பல பிரச்சனைகள் நடந்திருக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல, நாட்கள் ஓட ஓட இருவருக்கும் இடையிலான பழக்கம் மீண்டும் பழையபடி தொடர தொடங்கும். ஒரு வார்த்தைகள் ஆரம்பிக்கும். என்னவாகிற்று? அதாவது ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அல்லது அவர்கள் வீட்டில் ஏதேனும் விசேஷ நிகழ்வுகள் என்றாலும், குறிப்பாக இறப்பு போன்ற விஷயங்கள் நடந்தாலும் அங்கு செல்ல வேண்டியது கட்டாயமாகிவிடும். இப்படியாக நாம் அவர்களோடு மீண்டும் அந்த பழக்கத்தை வளர்த்து கொள்ளத்தான் செய்கின்றோம். எல்லா விஷயங்களும் இது போல இருக்கிறதல்லவா? எல்லா சூழ்நிலைகளும் இது போன்று நடக்கிறதல்லவா? அப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கு நடக்கும் பொழுது நிச்சயமாக நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு மீண்டும் இந்த உறவு வாழ்க்கையிலேயே நிலைக்கவே நிலைக்காது, அல்லது இந்த உறவோடு நாம் பேசவே மாட்டோம் என்றால் மட்டும்தான் நாம் இதனை முடித்து கொள்ள வேண்டும். மற்றபடி நாம் இப்படி செய்வதனால் நாளை அவர்களோடு பேசும்பொழுது இது உன் மனதை உரு உறுத்தாதா? அவர்கள் திடீரென்று உன்னிடம் வந்து இந்த புகைப்படம் எங்கே என்று கேட்டால் நீ என்ன சொல்வாய்? இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அவர்களின் புகைப்படத்தை மட்டும் அல்ல, அவர்களின் சார்ந்தவர்களின் புகைப்படத்தையும் சேர்த்தல்லவா அழித்து விடுகின்றேன். உனக்கு பிடிக்கவில்லை என்றால் பரவாயில்லை, அது ஒரு ஓரமாக இருந்துவிட்டு போகட்டும். அதை நீ பார்க்க நிச்சயமாக நீயே ஒரு நாள் இதற்காக வருந்துவாய். நாம் ஏன் இதை செய்தோம்? இவர்களோடு இப்பொழுது நாம் நல்லபடியாக பேசிக்கொண்டல்லவா இருக்கின்றோம், இவர்களோடு மீண்டும் பேசுகின்ற ஒரு நிலை வந்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தையை நிச்சயமாக யோசிப்பாய்.
இந்த தவறுகளை நாம் அன்று செய்திருக்க கூடாது. எவ்வளவுதான் வெறுப்பு இருந்தாலும் இதை நாம் அழித்திருக்க கூடாது. நாம் எவ்வளவு தேடினாலும் அது இனி நமக்கு கிடைக்காத ஒரு நிலையை கொடுத்திருக்கிறது. நாம் எவ்வளவு யோசித்தாலும் எவ்வளவு சிந்தித்தாலும் இனி எப்பொழுதுமே இது நம் வாழ்க்கை நடக்காத ஒரு விஷயமாகிவிட்டது. மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்வை நடத்த முடியுமா? அவர்களோடு சேர்ந்து இது போன்ற ஒரு புகைப்படத்தை எடுக்க முடியுமா நினைப்பாய். இப்பொழுது கூட உன் அப்பா சொல்கின்ற வார்த்தைகள் இருக்கின்ற அர்த்தங்களை எடுத்துக்கொள்ளாமல் என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அப்பா, அது எல்லாம் அளித்த புகைப்படத்தை மீண்டும் எடுக்க நிறைய தொழில்நுட்ப வசதிகள் எல்லாம் இப்பொழுது இருக்கின்றது. அதனால் நீ வருத்தப்படாதே என்று என்னிடத்தில் என் குழந்தை நீ சொல்வது எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உண்மைகளையும் நம்பிக்கைகளையும் கொடுக்கும் என்றால் நீ எந்த ஒரு விஷயத்திலும் செய்கின்ற தவறு இல்லை என்று ஆகுமா? நீ சொல்வது போலவே வைத்துக்கொள்வோம். அதை மீண்டும் எடுக்க முடியுமானால் ஒருவரை பிடிக்காமல் அவர்களின் முகத்தை அவர்களின் அடையாளத்தை நீ அளிக்கிறாய். மீண்டும் அவர்களையே இந்த வாழ்க்கையில் நீ தேடுகிறாய் என்றால் அது எப்படி உன் மனசாட்சிக்கு இது ஒத்துக்கொள்ளுமா? மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நாம் எப்பொழுதுமே நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஆகையால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டு வா. நிச்சயமாக உன்னால் உனக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.